ஒரு படம் வெளியாகும் போது அந்த பாடல் வெற்றி அடைகிறது. அந்த படம் ஓடி முடிவதற்குள் அந்த வெற்றி அடங்கி விடுகிறது. அப்போ அந்த ஒரு பாடலோட வெற்றியும் ஒரு நிரந்தரம் இல்லாமல் தான் இருக்குது. அப்போ இசை வந்து ஒரு பாடலை வெற்றியடை வச்சிருது. ஏன் அதில் அதுக்கு ஒரு லாங் லைஃப் இல்லை? அப்போ ஒன்றே ஒன்று தான், ஒரு பாடல் வெற்றி அடைவதற்கு இசை காரணம். காலம் கடந்தும் காலங்காலமாக ஒரு பாடல் நிற்க வேண்டும் என்றால், ரசிகர்கள் மனதில் நிற்க வேண்டும் என்றால் பாடல் வரிகள் முக்கியம். இசை வெற்றியடை வைக்கும், அதை காலங்காலம் வெற்றியடை வைக்கிறது பாடல் வரிகள் முக்கியம். அதற்கு பழைய பாடல், கண்ணதாசன் பாடல் எவ்வளவோ உதாரணங்கள் இருக்கிறது. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பாடல்கள் எவ்வளோ உதாரணம் இருக்கிறது. வாலி அவர்களுடைய பாடல்கள் எவ்வளோ உதாரணம் இருக்கிறது. இன்னொன்று குறிப்பிட்டாகணும், புரட்சி நடிகராக இருந்து புரட்சி தலைவராய் மாறி அரசியலையும் புரட்சி தலைவர் MGR அவர்கள் வெற்றி அடைந்தார் என்றால் அதற்கு பெரும் பங்கு அவர் பாடல்கள். அவர் மறுத்துவிட முடியாது, அவரே அவர் சொல்லியிருக்கார். கண்ணதாசனுடைய பாடல்கள், பட்டுக்கோட்டை அவர்களின் பாடல், வாலி சார் அவருடைய பாடல், எத்தனை பாடல்கள் அவர் அரசியல மக்கள் அவர் மேல் நம்பிக்கை வர செய்தது பாடல்கள், பாடல் வரிகள். கண்ணதாசன் பாடல், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. கண்ணதாசன் எழுதினார். இன்ன வரைக்கும் சாங் நிற்கிது. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. போய் செங்குட்டுவன் சார் நிற்கிறான். போய் செங்குட்டுவனுடைய வரிகள் இன்னைக்கு நிற்கிறது. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், வாலி சார் எழுதின பாடல். அதெல்லாம் அவர் அரசியல் வெற்றி அடைவதற்கான முக்கியமான ஒரு பாடல். விவசாயி விவசாயி விவசாயி, மருதகாசி அவரோட பாடல். இந்த பாடல் வரல, பாடல் வரிகள் ஒரு நடிகரை அரசியலில் வெற்றியடை செய்தது. நான் சொன்ன பாட்டின வரிகள் வந்து அது கருத்துள்ளதா அர்த்தம் உள்ளதா இருந்தால் தான் அது நீண்ட நாளைக்கு அது நிலைக்கும்.
அதே மாதிரி கவி பேரரசருடைய பாடல்கள் எத்தனை பாடல்கள் இன்றைக்கும் எனக்கு எங்கேயாவது எனக்கு எப்போதாவது சோர்வு வரும்போது, எனக்கு ஒரு கவலை வரும்போது நான் கேட்கும் பாடல் படிக்காத படத்தில் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி, நானும் தெரிஞ்சிருச்சு ஞானம் பிறந்துருச்சு கண்மணி என் கண்மணி, பச்சை குழந்தை. அந்த சாங்கு கேட்டாலே நமக்கு என்ன ஒரு யார் துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி, நெஞ்சில் குத்துனாலும் சரி, முதுகில் குத்துனாலும் சரி, இந்த பாடல் கேட்கும்போது அந்த பாடல் மாதிரி எனக்கு ஒரு ஆறுதல் எதுவுமே இல்லை. வரிகள், இசையும் சரி, பாடல் வரிகளும் சரி. அப்புறம் சில காட்சிகளெல்லாம் கதை, காட்சி, அதோட இசை, பாடல் வரிகள் பின்னி பிணைஞ்சிருந்தா தான் அது காவியமாகும். காதல் ஓவியம் ஒரு படம், அத்தனை பாடல்களும் காட்சியோடு கலந்திருக்கும், ரத்தம் சதமும் கலந்திருக்கும். இன்னைக்கு காதல் ஓவியத்தில் அத்தனை பாடல்களும் உணர்வுபூர்வ பாடல்கள். முதல் மரியாதை, நான் ஒரு ஸ்கூல் படிக்கிற நேரத்தில் அப்போ முதல் மரியாதை பாடல்கள் சேர் இந்த பாட்டை கேட்டுட்டு அது அவ்வளோ ஐக்கியமாயிட்டோம். ஸ்கூல் முடிஞ்ச உடனே எங்கள் வீட்டில் டேப்பு காட்டல, என் ஃப்ரெண்டு வீட்டில் டேப்பு காட்டிருக்கோம், அங்கே ஓடிடுறது. இந்த பாட்டு கேட்டே இருக்குது. லீவுக்கு அங்கே போயிடுது. அந்த கேசட்டை திரும்ப திரும்ப கேட்டுக்கிறது. என் ஃப்ரெண்டோட அம்மா திட்டுவாங்க, ஏ உனக்கு வேலை கழுதையாடா இதே கேட்டுக்கிறியேம்பாங்க. பாட்டை கேட்டே இருப்போம். அது மாதிரி காதல் ஓவியம் பாடலோட அப்படியே வாழ்ந்துருக்கோம். காரணம் அந்த இசையோடு அந்த அந்த வரிகள் வந்து அவனுக்கு உயிர் கொடுத்துச்சு. இன்றைக்கு நிறைய பாடல்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது ஹிட் ஆகுது, அதுக்கப்புறம் போயிருதுன்னா இசை மட்டும் பத்தாது, நல்ல வரிகள், பாடல் வரிகள் வேண்டும். அதை தந்து தமிழ் திரையுலகுக்கே மிகப்பெரிய பொக்கிஷமாக வழங்கியவர் தான் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள்.